திமுக கூட்டணியை வெற்றி பெறுவதற்கு தற்போது உள்ள பாஜக அதிமுக கூட்டணி உண்டா தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி ஒரு முக்கியமான அவசியம் ஒன்று தான் அது சில காலங்களில் ஈடுபடும் ஒரு மக்கள் விரோத அரசு அப்படின்னு வரும்போது மக்கள் விரும்பத்தகாத நடவடிக்கைகளை இப்பொழுது அரியலூரில் அரங்கேறிக்கிற மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்குது அப்படிங்கும்போது போது இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் இன்றைக்கி நிலைமை மாறிக்கொண்டே வருகிறது அதனால் கூட்டணி என்பது ஒரு பெயருக்கு வைத்துக்கொள்ளலாமே தவிர இன்னும் சொன்னப்போனால் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது எல்லா ஜாதி கட்சிகளும் ஒன்றா சேர்த்தார் எல்லா கட்சிகளையும் ஒன்றா சேர்த்து தேர்தலில் கூட்டணியில் போட்டியிட்டாங்க ஆனால் அந்த தேர்தலில் அவங்க ஜெயிக்கவே இல்லை அதனால் கூட்டணி ஒரு முக்கியங்கிறது சொல்ல முடியாது இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் திருமாவளன் சொல்கிறாரு கூட்டணியில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு அப்போ சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னாலே என்ன அர்த்தம் அது கூட்டணிக்கு ஏதோ விஷயம் பிளவு இருக்குன்னு தானே அர்த்தம் மனசு சரியில்லாமல் இருக்கும்னு தானே அர்த்தம் சரி காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய செல்ல பெருந்தொகையை சொல்லும்போது செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுவதற்கு எங்களை அழைக்கவில்லை எங்களை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று ஒதுக்கிறார்கள் என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கார் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஆனால் அதில் சமூக நீதி எங்கே இருக்கிறது அப்போ எல்லாம் கூட்டணியில் இருக்கிறார்கள் கூட்டணி இருக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த ஆட்சியினுடைய கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிருக்கு இந்த ஆட்சியினுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நாட்கள் என்ன ஆட்சியுடைய நாட்கள் குறைக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது அதில் கூட்டணி என்பது அவர்கள் எந்த வகையில் நீடிப்பார்கள் என்பதை தான் நீங்கள் கேட்க வேண்டும் அதிமுக கூட்டணிக்கு வந்து தாவேக்கா வருவதற்கான பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு அதிமுக பொதுச்சாளர் எடப்பாடி சொல்லியிருக்காங்க அதுக்கு என்ன நினைக்கிறீங்க பிள்ளையார் சொல்லி போட்டு எந்த காரியம் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும் ஆனால் கூட்டணியை பற்றி எங்களுக்கு தெரியாது வாய்ப்பு உண்டா தாவேக்கா வருவதற்கான வாய்ப்பு உண்டா அது நீங்கள் அவர்கள்ட்ட தான் கேட்கணும் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் உயிரிழந்த குடும்பத்தெல்லாம் வந்து சென்னையில் விஜய் வந்து சந்திக்கிறதா ஒரு தகவல் இருக்கு சரியா எப்படி பார்க்கணும் அது அவர்கிட்ட தான் கேட்கணும் ஏன்னா அவங்க போய் அவங்க அரசியல் கட்சி மாநில தலைவராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க

அது உங்களுக்கெல்லாம் தெரியும் இதற்கெல்லாம் காரணம் திமுக அரசாங்கம் ஆனால் அன்றைக்கு நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள் இன்றைக்கு அவர்கள் வரலையே நீங்கள் கேட்கலாம் திரு மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் அங்கே போனால் அவருடைய உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது கரூரிலே குண்டர்கள் இருக்கார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் அச்சுறுத்தல்